Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ எதிர்பார்த்து காத்திருந்த காரியத்தில் நன்மை நடக்க போகிறது. ஆ பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம், இந்த காரியம் என் வாழ்க்கையில நடக்காதா, அதுவும் நன்மையானதாகவே நடக்காதா அப்படின்னு சொல்லி நெடு நாட்களாக நீங்க கவலையோடு கூட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். எத்தனையோ வருடங்கள் நான் ஒரு காரியங்களுக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய காரியங்கள் இன்னும் வாய்க்கவில்லையே, இன்னும் எத்தனை வருடங்கள் நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லாம் மனசோர்வோடு கூட இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீ எதிர்பார்க்கிற காரியங்கள் கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையில நடக்கும். அதனால நீ எதை குறிச்சும் கலங்காத, நீ நம்பிக்கையோட காத்திரு, உன்னுடைய எதிர்பார்ப்பு வீணாகாது. நீ எந்த காரியங்களுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியங்கள் நன்மையானதாகவே நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்துதான் சொல்றாரு. கலக்கத்தின் மத்தியில, கண்ணீர் மத்தியில, வேதனையின் மத்தியில எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் அந்த எதிர்பார்ப்பு நடக்கல அப்படிங்கும்போது கண்ணீரோட வேதனையோட இருக்கிறீங்கல்ல, உங்க கண்ணீரை ஆண்டவர் பார்த்துட்டு தாங்க இருக்கிறாரு. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் நன்மையானதாகவே முடியும். அந்த எதிர்பார்ப்பு கர்ப்பத்தின் கனிக்கான எதிர்பார்ப்பா இருக்கலாம். கல்யாணம் முடிஞ்ச வருஷ கணக்காயிடுச்சு, ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஒரு கர்ப்பத்தின் கனி இல்லையே, இன்னும் எத்தனை வருஷம் நான் இப்படி இருக்கிறது, என்னால வெளியே போக முடியல, அடுத்தவங்க கேக்குற அந்த வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கூட நீங்க எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கலாம். இல்லைன்னா வருஷ கணக்கு ஆயிடுச்சு, ஒவ்வொரு வருஷமும் என்னோட வயதுதான் கூடிட்டே போகுதே தவிர என்னுடைய வாழ்க்கையில திருமண காரியங்கள் என்பது நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த திருமண காரியங்கள் நடக்காதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கலாம். ஒருவேளை நல்ல தொழில் தொடங்கணும், அதுக்குள்ள நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஆனா தொழில் தொடங்குறதுக்கு எப்படி இல்லாமோ ட்ரை பண்றேன், தொடங்குறது மாதிரி தொடங்குறேன், ஆனா இடையில நிறுத்தப்பட்டது, தடைகள் வருது அப்படின்னு சொல்லி தொழில் நிமித்தமாக உள்ள எதிர்பார்ப்பா இருக்கலாம். இல்லைன்னா வியாதி இன்னைக்கு குறையுமா, நாளைக்கு குறையுமா, எத்தனை வருஷம் நான் வியாதியோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வியாதி குறையணும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு கூட காத்துட்டு இருக்கலாம். இப்படி உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, இந்த எதிர்பார்ப்பு நடக்காதா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல அனுதினமும் காத்துட்டு இருக்கிற உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ பார்க்கிற காரியங்கள் நடக்கும். இப்ப நீங்க யோசிக்கலாம், நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய காரியங்கள் எதுவுமே நடக்கலையே. நீங்க எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிருக்கீங்களே, ஆனா என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம், துன்பம், வேதனை, கண்ணீர் இதுதானே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில உங்க இப்போ இருக்கிற காலங்கள் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் நிறைஞ்சதா இருந்தாலும் ஆண்டவர் நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறாரு. விசுவாசிங்க. விசுவாசிச்சாதான் ஆண்டவருடைய மகிமையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நம்ம பைபிள்ல
இப்போ பைபிள்ல யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். பாருங்க, பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாத, கலங்காத, நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உங்க வாழ்க்கையில நன்மை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கி இருக்கிற அந்த காரியங்கள்லாம் நன்மையை செய்ய தக்கதான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட தான் இருக்கிறாரு. பிரியமானவர்களே,
பாருங்க, நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்கிற காரியங்கள் நடக்கல அப்படின்னு உடனே மனசோர்வு வந்துடுது. இது இயற்கையான ஒரு விஷயம்தான். மனிதனுடைய மனம் எதிர்பார்க்கிற காரியங்கள் உடனே நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படும். பட் அந்த ஆசை நிறைவேறல அப்படின்னு உடனே சோர்வு வந்துடுது இல்லையா? இப்ப ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன் கேளுங்க. ஒரு இளைஞன் ஒரு இளைஞன் ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா அவன் ரொம்ப நல்லா படிச்சிருந்தான். தன்னுடைய வாழ்க்கையில எப்படியாவது பெரிய லெவல்ல ஒரு நல்ல வேலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டான். ஆனா அவனுடைய ஆசைகள் நிறைவேறல. அவன் எதிர்பார்க்கிற அந்த வேலை அவனுக்கு கிடைக்கல. ஆனா கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு இனி வேலை எதுவுமே பண்ணாம இருந்தா கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லி அவனுக்கு இன்னொரு இடத்துல இருந்து சின்ன கம்பெனில இருந்து, ஆனா அவன் விரும்பாத ஒரு வேலை வருது. ஆனாலும் அந்த இளைஞன் வந்து சோம்பேறியா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கலங்க. அந்த தொழில்ல, அதாவது சின்ன கம்பெனில உள்ள வேலையில போய் ஜாயின் பண்றான். இப்போ அவனுக்கு வந்து எதிர்பார்த்த வேலை கிடைக்கல, பட் அவனுக்கு வந்த வேலையை அவன் செய்ய தொடங்குறான். இப்படி நாட்கள் செல்ல செல்ல அவனும் அந்த வேலையை செய்துட்டே வந்துட்டு இருக்கிறான். ஒரு நாள் திடீரென அந்த கம்பெனில அவன் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு கம்பெனில ஒரு சின்ன பிரச்சனை வருது. இந்த பிரச்சனையை யாராலையும் டீல் பண்ண முடியல. ஆனா அந்த இளைஞன் தன்னுடைய புத்திசாலியின் தனத்தினால, ஆண்டவர் அவனோடு இருந்ததுனால அந்த பிரச்சனைய அழகா சுமூகமா தீர்த்து வைக்கிறான். இப்படி தீர்த்து வைத்த உடனே அந்த கம்பெனில அவன் நல்ல ஒரு பொறுப்புல அமர்த்தப்படுறான். பாருங்க, அவன் எதிர்பாராத நேரத்துல இந்த நன்மைகள் நடக்குது. ஆனா அவன் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பொறுப்பை விட அவனுக்கு இந்த கம்பெனில கொடுக்கிற பொறுப்பு பெரிதா இருக்கு. ஆண்டவர் அப்படிதாங்க. வாழ்க்கையில ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக காத்திருப்போம், இந்த நன்மை நடக்காதா, அந்த நன்மை நடக்காதான்னு சொல்லி. ஆனா நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நம்மளை சூழ்ந்து இருக்கிற காரியங்கள் நம்ம எதிர்பார்க்கிற காரியங்களை நடக்க விடாதபடிக்கு இருந்தது மாதிரி தோணும். ஐயோ, நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி சோர்வால நம்ம இருப்போம். ஆனா நம்ம எதிர்பார்த்த காத்திருந்த வேளையில கிடைக்காத அந்த நன்மைகள் நம்ம எதிர்பாராம இனி கிடைக்காது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிற அந்த நேரத்துல ஆண்டவர் அதுல நன்மையை தர வல்லவரா இருக்கிறாரு. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க இருக்கிற இந்த சிட்டிசன், நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கிற நன்மைகள் கிடைக்காதது போல உங்களுக்கு தோன்றினாலும் கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வாரு. யோசேப்பு யோசேப்பை பாருங்க, தன்னுடைய சகோதரனால பொறாமையினால் விற்கப்படுறாரு. விற்கப்பட்ட யோசேப்பு ஒரு நாட்டில் நல்ல ஒரு பொறுப்பா மாற்றப்படுறாரு, தேவன் அவனோடு இருந்ததால். அப்போ அந்த பொறுப்பு கிடைச்சது மட்டும் இல்லைங்க, அந்த பொறுப்புல இருந்து கொண்டே யோசேப்பு பஞ்சத்தை, அதாவது தன் சகோதரனுடைய பஞ்சத்தை போக்குகிறவரா இருக்கிறாரு. இப்போ அவர் எதிர்பார்த்ததை விட ஆண்டவர் யோசேப்பின் வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்தாரு. இன்னைக்கு ஏதோ ஒரு காரியங்கள் நன்மையில நடக்கணும்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்து காத்திருந்து தளர்ந்து போன உங்களை ஆண்டவர் நேசிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன காரியங்களுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ, காத்து இருந்தீங்களோ, அந்த காரியத்தை ஆண்டவர் கண்டிப்பா இன்றைய நாள்ல நிறைவேற்றி உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த காரியத்துல ஒரு பெரிய நன்மையை தர போறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கைய அற்புதம் நிறைஞ்சதா வாழ்க்கையா மாறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு நன்மையில் நடக்காதா அப்படின்னு சொல்லி காத்திருந்து கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்கப்பா. எங்க வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. எதிர்பார்க்கிற காரியங்கள்ல நன்மை திறப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அற்புதம் செய்வதற்காக நன்றி, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.